ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெடுங்களம் கிளை ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று பிரதோஷத்தை முன்னிட்டு திருநெடுங்களம் காசி விஸ்வநாதர் கோவில் மற்றும் கட்னாம்பட்டி, பொன்னம்பலம்பட்டி ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாதம் மற்றும் ரசம் கட்னாம்பட்டி மற்றும் பொன்னம்பலம்பட்டி ஆகிய பகுதியில் சுமார் நூற்றி ஐம்பது நபர்களுக்கும், காசி விஸ்வநாதர் கோவிலில் சுமார் எண்பது நபர்களுக்கு புளிசாதமும், குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஏழு. நன்றி, வணக்கம்.
மகா சக்தி கொண்டு உலகில் மகத்துவம் படைக்கும் அரங்கா, யோக சக்தி ஆற்றலையே உணவாக்கி அருளும் அரசா. மகா சக்தி கொண்டு உலகில் மகத்துவம் படைக்கும் அரங்கா, யோக சக்தி ஆற்றலையே உணவாக்கி அருளும் அரசா.